இந்த ஜமாத்தே இஸ்லாமி, இஹ்வானுல் முஸ்லிமீன், அப்புறம் ஹிஸ்புத் தஹ்ரீர், இந்த எல்லா வழிகெட்ட கூட்டங்களும் தலைவராக எடுக்கக்கூடிய ஒருத்தர் தான் சையது குத்துப் அவர்கள். சையது குத்துப் அவர்கள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் நபிமார்களே வசைப்பாடக்கூடியவர். மூசாவை எடுப்போம், அவர் ஒரு கோத்திர வெறி பிடித்த தலைவருக்கு உதாரணம்னு சொல்லுவாங்க. இதை வந்து தன்னுடைய நூலில் குறிப்பிடுவர் பின்வருமாறு சையது குத்துப் சொல்கிறார். தனது தஸ்வீர் அல் ஃபன்னி ஃபில் குரான் 28வது அத்தியாயம் 15வது வசனத்தில் சொல்கிறாங்க. மேலும் நபிமார்களையும் சஹாபாக்களையும் அவமதிப்பதும் குறை கூறுவதும் இவங்களோட வேலையாக இருக்குது. நபி தாவூத் அவர்களையும் நபி மூசா அவர்களையும் பற்றி மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தியும் முஆவியா அவர்களை முனாஃபிக் என்றும் இவர்கள் அறிஞர்கள் என்று மதிக்கக்கூடியவங்க எழுதியிருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க கண்டுகொள்ளவே மாட்டாங்க. ஹவாரிஜ் கொள்கை உள்ள, முஅத்தஸிலா மன்ஹஜ் உள்ள, ஷியாக்களை ஆதரிக்கும் இயக்கங்களாகவே இவங்க இருக்கிறாங்க. இந்த வழிகேட்ட கூட்டத்தை விட்டும் முஸ்லிம் உம்மத் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடம்.